அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பிறந்த நாளை பற்றி இஸ்லாம் நமக்கு என்ன சொல்லுகிறது? பிறந்த நாள் இன்று உலகத்திலே கொண்டாடப்படுகிறது. உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லிம்கள், பெரும்பான்மையான முஸ்லிம்கள் பிள்ளைகள் விஷயத்தில் பார்க்கும்போது எல்லா வீட்டிலையும் எல்லா குடும்பத்திலும் பிறந்த நாள் இன்னைக்கு பள்ளிக்கூடத்திலிருந்து மெசேஜ் அந்த வருது. இன்னைக்கு எல்லா பிள்ளைகளும் ஸ்வீட், சாக்லேட், இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள் என்று பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. நாம் முஸ்லிம்களா இருக்கக்கூடிய நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அனுமதி நமக்கு இஸ்லாம் தருகிறதா என்று பார்க்கும்போது, அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது யூத நஸ்ரானியுடைய கலாச்சாரமாக இருக்கிறது. இது முஸ்லிமுடைய கலாச்சாரம் அல்ல. யூதர்களுடைய கலாச்சாரம், நஸ்ரானிகள் கலாச்சாரம் தான் பிறந்த நாள். அதற்காக விழா என்ற அடிப்படையிலே கேக் வெட்டுவது, அதே போல கிளப்புக்கு செல்வது, பார்ட்டி என்ற பெயரிலே அனாச்சாரங்கள் செய்வது, ரேசிங் செய்வது, இதெல்லாம் மாற்று மத கலாச்சாரத்துடைய ஒரு விஷயமாக நாம் பார்க்கின்றோம். இதெல்லாம் ஒரு முஸ்லிமுடைய மாணவன், ஒரு முஸ்லிமுடைய பிள்ளைகள் இந்த பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது. முஹர்ரம் என்று சொல்லக்கூடிய ஆஷுரா நோன்பு, அசலில் அந்த நோன்பு ஒரே ஒரு நோன்பு தான். ஆஷுரா என்று சொல்லக்கூடிய நோன்பு ஒரு நோன்பு தான். எத்தனை சிறப்புகள் சொல்லப்படுகிறது, எல்லா சிறப்புகளும் அந்த ஒரு நாளைக்கு உண்டான சிறப்பு. ஆனால் இன்னும் ஒரு நோன்பு நபி சொன்னார்கள், நான் அடுத்த ஆண்டு உயிரோடு இருந்தால் நான் 9 என்று சொல்ல பிறை 9ஆம் தேதியும் சேர்த்து வைப்பேன் என்று சொன்ன காரணம் என்ன? அந்த யூதர்கள் மாறு செய்ய வேண்டும். அந்த யூதர்கள் மாறு செய்ய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் தான் இன்று நாம் முஸ்லிம்கள் அந்த நோன்பை அதிகப்படியாக 2 நோன்பாக நாம் வைக்கின்றோம். ஆனால் நோன்பு சிரமமான அந்த நோன்பை நாம் விழித்திருந்து, பசித்திருந்து, தாகித்திருந்து ஒரு நோன்பு அதிகமாக வைக்கின்றோம் சொன்னால் அந்த யூதர்கள் மாறு செய்ய வேண்டும். நாம் நோன்பு வைக்கும் போது அந்த எண்ணம் இருக்க வேண்டும். நான் இந்த ஒரு நோன்பு வைக்கக்கூடிய நோக்கம் என்ன சொன்னால், யூதர் நஸ்ரானிகளுக்கு மாற்று மதர்கள் நான் மாறு செய்வதற்காக தான் ஒரு நோன்பு அதிகப்படியாக வைக்கின்றேன். அப்படிப்பட்ட சமூகத்தில் இருக்கக்கூடிய நாம் என்று நாம் பார்க்கும்போது பிறந்த நாள் சர்வ சாதாரணமாக கொண்டாடப்படுகிறது. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு சமயத்தில் நபிகளாயத்திலே கேட்கப்பட்டது, திங்கட்கிழமை நபி அவர் நோன்பு வைத்தார்கள். எதற்காக திங்கட்கிழமை நோன்பு வைத்தீர்கள் என்று கேட்கப்பட்ட போது நபி அவர்கள் சொன்னார்கள், நான் இந்த திங்கட்கிழமை தான் பிறந்தேன், இந்த திங்கட்கிழமை தான் எனக்கு நுபுவத் நபி பட்டம் கொடுக்கப்பட்டது, எனவே நோன்பு வைத்தேன்.
அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்கள் நன்றாக சிந்திங்கள். நபி அவர்கள் காட்டி கொடுத்த வழி எது சொன்னால், பிறந்த நாள் கொண்டாட வேண்டும் சொன்னால் கேக் வெட்டுவதல்ல, பிறந்த நாள் கொண்டாட வேண்டும் சொன்னால் பார்ட்டி கிளப் செல்வதல்ல, பிறந்த நாள் கொண்டாட வேண்டும் சொன்னால் நபி காட்டி கொடுத்த ஒரு விஷயம், ஒரு அமல் எது சொன்னால் நோன்பு வைங்கள், அல்லது அது போன்ற நல்ல அல்லாஹ்வுக்கு பிடித்தமான ஒரு அமல் தர்மங்கள் செய்யுங்கள், தொழுங்கள், திக்ரு செய்யுங்கள், குர்ஆன் ஓதுங்கள், உங்களுக்கு அல்லாஹ்வுக்கு நெருக்கமான ஒரு அமலை செய்யுங்கள். இதுதான் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய ஒரு முஸ்லிம் சமூகம் இப்படி இருக்க வேண்டும். பிறந்த நாள் என்பது என்ன? அல்லாஹ் கொடுத்த 50 ஆண்டுகள் என்று சொன்னால் அந்த 50 ஆண்டுகள் இவனுடைய 20 ஆண்டுகள், 10 ஆண்டுகள், 30 ஆண்டுகள் சென்று விட்டது. மீதம் இருக்கக்கூடிய 10-15 ஆண்டுகள் இவன் இதை எப்படி சந்தோஷமாக கொண்டாட முடியும்? இதை இவன் மரணத்தை நோக்கி செல்கிறான். அந்த பிறந்த நாள் என்பது மரணத்தை நினைவு கூறக்கூடிய ஒரு படிப்பணியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். முஸ்லிம் சமூகமே, பிறந்த நாள் என்பது நல்ல அமல் செய்யக்கூடிய நாள். பிறந்த நாளில் நீங்கள் சிந்திங்கள், கடந்த ஆண்டு என்னுடைய ஆண்டுகள் எத்தனையோ ஆண்டுகள் சென்று விட்டன அல்லவா, இனி எத்தனை ஆண்டுகள் எனக்கு பிறந்த நாள் வரும் என்று தெரியாது அல்லவா? எனவே இருக்கக்கூடிய இந்த பிறந்த நாளை நல்ல நாளாக, அல்லாஹ் பிடித்தமான, அல்லாஹ் ரசூலுக்கு பிடித்தமான அமல் செய்யக்கூடிய நாளாக நம்முடைய நாளை ஆக்க வேண்டும். பிறந்த நாளை நாம் எப்பொழுதும் இனிப்பு பண்டங்களை, அதாவது பார்ட்டி என்ற பெயரிலே பிறந்த நாளை புத்தாடை கொண்டோ அல்லது கேக் வெட்டியோ இதை நாம் செய்யக்கூடாது. முஸ்லிம் சமூகம் இதை செய்யக்கூடாது. எனவே பிறந்த நாள் என்று சொன்னால் அந்த பிறந்த நாளை நல்ல இபாதத் எவ்வளவு செய்ய முடியுமோ அல்லாஹ் நெருக்கமாக மரணத்தை நோக்கி நாம் செல்கிறோம். எனவே அந்த மரணத்தை படிப்படியாக எடுத்துக்கொண்டு நல்ல அமலை செய்து அந்த பிறந்த நாளை கொண்டாடுவோம். நாம் பிறந்த நாள் கொண்டாட வேண்டும் என்று சொன்னால் நல்ல இபாதத்துக்களை கொண்டு நபி காட்டி கொடுத்த நோன்பு, இது போன்று தொழுகை, திக்ர், குர்ஆன் திலாவத், சதக்கா, தர்மங்களை கொண்டு நாம் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய பிள்ளைகளுக்கு நம் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்போம். அல்லாஹ் தாலா நம்முடைய ஆயுளை நீடித்து வைப்பானாக. அந்த ஆயுளிலே நல்ல அமல் செய்யக்கூடிய தௌஃபீகை நம் அனைவருக்கும் அல்லாஹ் நசீபாய் தருவானாக. யூத நஸ்ரானிகள் முஷ்ரிக்கினுடைய கலாச்சாரத்தை விட்டு அல்லாஹ் நம் சமூகத்தை பாதுகாப்பானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.